ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா மகரிஷி ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க. இதில் வந்து ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி தான் அவைலபிளாக இருக்குது. இதில் இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க அவைலபிளாக இருக்குது. இது வந்து நார்த் ஃபேஸிங்கில் வருங்க. மிச்சம் எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் மகரிஷி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸோ மகரிஷி ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வருங்க. இங்கேருந்து வந்து காட்டுப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து சிமெண்ட் ரோடு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, க்ளீனும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து car parking area. Eight hundred square feet of லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தான். உங்களுக்கு வந்து டபுள் பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு அழகான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். மேலே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து ரூஃபில் வந்து பட்டி பார்த்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து மோட்டர் வந்துடும். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து அழகாக வந்து பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் ஹாலு. ஹாலில் இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் நல்ல பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்டெல்லாம் வச்சு ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயே ஒரு அட்டாச் டாய்லெட்டும் வந்துருக்குங்க. அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஸ்டூட் டோரில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி ரெஸ்ட் ரூமு பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் ஓப்பன் டு ஸ்கை பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. நல்ல வெளிச்சம் காற்றுக்காக இது பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு செகண்ட் பெட்ரூம் தான். செகண்ட் பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். இது இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். செகண்ட் பெட்ரூமுங்க. நல்ல ஒரு ஜன்னல் வச்சு ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதுவும் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதில் வந்து இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஒரு காம்பேக்டான ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா பார்த்தோன்னே பிடிக்குங்க. கிச்சன் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு காம்பேக்டான கிச்சன் தாங்க. சைடில் வந்து டைல்ஸ்லாம் நல்லா ஒட்டியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான கிச்சன் தான். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இருக்குங்க. கிச்சன்லேருந்து இது வந்தீங்கன்னா இது வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா வருங்க. சர்வீஸ் ஏரியாலேயே உங்களுக்கு வந்து அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. Tata, see you, bye.